சித்தர்களெல்லாம் நம்ம தாத்தாலாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, எத்தனை யுகத்துக்கு முன்னாடி வாழ்ந்தாங்களோ அப்போ குமரிகண்டம் இருந்தது. என்னென்னா அந்த காலத்தில் ரோமானிய மக்கள் வந்து குமரிகண்டம் வழியாக வந்து தான் திருச்செந்தூர் வந்து அந்த சிலையை வந்து எங்கே விழுந்துச்சு அப்படின்னா ரோமானிய மக்கள்னால அந்த சிலையை வந்து குமரிகண்டத்துக்கு மேலே தாண்ட முடியல. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, போகர் தாத்தாவுக்கு போற்றி போற்றி, போகர் சித்தருக்கு போற்றி போற்றி. வணக்கம். நீங்கள் எல்லாரும் வந்துட்டு IRAIMAI TV channel மூலயமா நிறைய பேர் ஃபோன் பண்ணி பார்த்துட்டு நிறையா பேர் வந்து இங்கே நம்ம ஆசிரமத்துக்கு வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்கீங்க. கோயம்புத்தூரில் கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் எல்லோரும் வந்து எங்களுக்கும் தாத்தாவை பார்க்கணுன்னு ஆசையோடு ரெண்டு பசங்க நீங்கள் வந்திருந்தீங்க. இன்றைக்கும் நிறைய அமைப்புகள், யோகாசனா ஆசிரமம் எல்லாம் நிறைய அமைப்புகள் இருக்குது. இன்றைக்கி முகாந்திரத்துக்கு ஈஸாக இருக்குது. அது போன்ற பல பல துறையான அமைப்புகள் இருக்கிறது. ஆனாலும் உங்களுக்குள்ள தாத்தாவை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஐதீகம் வந்ததுக்கு நான் பாராட்டக்கூடிய விஷயம். தாத்தாவும் உங்களை நினச்சி சந்தோஷப்பட்டார். இந்த மாணவர்கள்லாம் இப்படி வந்தாங்களே அப்படின்னு தாத்தாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்களுக்கான வழிகாட்டலாக திருவண்ணாமலை காட்டப்பட்டது, வெள்ளிங்கிரி மலை காட்டப்பட்டது. இன்றைக்கும் அவர்களும் நாங்களும் ஒரு குருஸ்தானத்துக்கு வரணும் அப்படின்றத விட நாங்கள் தாத்தாவை பார்க்கணும் அப்படின்ற ஆர்வத்தில் தான் அவங்கக்கிட்ட தென்பட்டது. மிக்க சந்தோஷம். உங்களை வரவேற்கிறோம். சித்தருடைய ஆட்சி, முருகனோட யுகத்தில் நம்ம எல்லாரும் சேர்ந்தே தாத்தாவோட பயணம் செய்வோம். இன்றைக்கி வந்து தாத்தாவை அழைச்சிங்க ஃபோன் பண்ணி எங்கள் ஸ்கூலில் பள்ளி மாணவர்கள் எல்லாருமே 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து பரீட்சை நடக்குது, அதுக்காக வந்து தாத்தாவோட ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் இன்றைக்கி வந்து கால் பண்ணி சொன்னீங்க. உங்களை அனைத்து குழந்தைங்களுக்கும், பள்ளி குழந்தைங்களுக்கு முக்கியமாக தாத்தாவோடைய ஆசீர்வாதமும் முருகனுடைய ஆசீர்வாதமும் என்றைக்கும் இருக்கும். இக்குழந்தைகள் வந்து நல்லபடியாக பரீட்சை எழுதி உங்களுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி மயிலாடுதுறையிலிருந்து அகிலா அம்மா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மாணவர்களுக்காக 50 பேனா வாங்கி நம்ம தாத்தா கிட்ட பூஜை பண்ணி அனுப்பிச்சி விடுங்க, எங்கள் குழந்தைங்களுக்கும் என்னால் முடிஞ்ச சிறு கடவுளுடைய அனுகிரகத்தை என் குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன், பயம் இல்லாமல் தாத்தாவோட ஆசீர்வாதத்தோடு அவங்க பரீட்சை எழுதும்போது நல்லா மதிப்பெண்ணை எடுக்கட்டும்மா, என்னுடைய என் குழந்தைங்களுக்காக நான் ஒரு முயற்சி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் தாத்தாவுடைய ஆசீர்வாதமும் அவங்கள சார்ந்திருக்கக்கூடிய அந்த பள்ளி அரசு பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் தாத்தாவுடைய ஆசீர்வாதமும் முருகனுடைய ஆசீர்வாதமும் மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். போற்றி போற்றி. நான் அன்றைக்கி வந்து உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டேயும் நான் சொன்னேன், கடலூர் வந்து வடலூர் வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான உதாரணம் வந்து கடலூரில் இருக்க தண்ணி வடலூர் வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த மாதிரி காலகட்டத்தில் இனிமேல் வரப்போகுது. ஆனால் என்றைக்கு நான் வடலூரை பற்றி பேசினேனோ அன்னையிலிருந்து வடலூரில் பல விஷயமான பிரபலங்கள் வடலூரில் நடந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கி ஜீவகாருண்யம் வடலூர்லேருந்து அயலூர் அப்படின்ற அந்த ஊரில் வந்து இப்போ வந்து ஜீவகாருண்யம் நடத்தப்படுகிறது. அங்கே வரக்கூடிய பசங்களுக்கு வந்து ஞானக்கல்விகள் கற்றுத்தந்து கொண்டிருக்காங்க. அது மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, வடலூர் சொல்லப்பட்ட கால தோன்றியது எனக்குள்ள தாத்தா சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி வடலூர் எல்லா முறையிலையும் இன்றைக்கி வடலூர் வந்து பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. ஜீவகாருண்யம் தான் வடலூருடைய பெரிய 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 விஷயத்துக்கு முக்கியத்துவம் வந்து ஜீவகாருண்யம் தான். நம்ம இன்றைக்கி பேசுகிறது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, குமரிகண்டத்துக்கும் திருச்செந்தூருக்கும் ஒரு தொடர்பு உண்டு அப்படின்னுங்கிறத இதை நம்ம தாத்தா எனக்கு உணர்த்தியது, போக தாத்தா எனக்கு உணர்த்தியதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, அந்த காலத்தில் ரோமானிய மக்கள் வந்து குமரிகண்டம் வழியாக வந்து தான் திருச்செந்தூர் வந்து முருகப்பெருமானுடைய சிலையை கடத்தப்பட்டது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் அந்த சிலை கடத்தப்பட்டது. அந்த சிலையை வந்து எங்கே விழுந்துச்சு அப்படின்னா, ரோமானிய மக்கள்னால அந்த சிலையை வந்து குமரிகண்டத்துக்கு மேலே தாண்ட முடியல. குமரிகண்டத்தை தாண்டி அவங்களால அந்த சிலையை எடுத்துகிட்டு போக முடியல. அப்போது அங்கே என்ன நடந்தது, அங்கே என்ன ஒரு இது அப்படின்னா, நம்ம தாத்தாக்களுடைய சித்தர்களுடைய ஆதிக்கம் அங்கே நிறைஞ்சிருக்கு. அதனால் குமரகண்டத்தை தாண்டி அவங்கனால மாயம் புரிஞ்சதுனால, நம்ம தாத்தாக்கள்லாம் மாயம் புரிஞ்சனால அவங்கனால அதுக்கு மேலே அலை மூலியமாக மாயம் செஞ்ச சிலை வந்து அந்த இடத்துல விழுக்கப்பட்டது. திருச்செந்தூருக்கு அடிக்கடிக்கு வரக்கூடிய ஒரு பக்தருடைய கனவுல போய் முருகன் வந்து நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்தனை ஒரு எலுமிச்சம்பழம் இட்டு அந்த எலுமிச்சம்பழத்துக்கு பின்னிட்டே ஒரு பக்தன் போய் எடுக்கிறது, அந்த சிலையை கண்டுபிடிச்சி எடுக்கிற இடம் தான் குமரிக்கண்டம். அது வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீரில் முழுகிடுச்சு. இன்றைக்கும் குமரிக்கண்டம் வந்து நீரில் முழுகி இருந்ததுனால அந்த ஊரை அப்படியே கடல் உள் வாங்கிடுச்சு அந்த ஊரை.
அதுக்கப்புறம் குமரி காண்டத்துக்கும் முருகனுக்கும் கல் தோன்றி மண் தோன்றி முன் தோன்றா காலத்தில் வந்த நம்ம பழங்குடி நம்ம சித்தர்களுடைய காலகட்டத்தில் வந்து இது நிகழ்த்தப்பட்டது. சித்தர்களெல்லாம் நம்ம தாத்தாலாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை யுகத்துக்கு முன்னாடி வாழ்ந்தாங்களோ அப்போ குமரிகண்டம் இருந்தது. அப்போ முருகனுடைய ஆட்சி இருந்ததா அப்படின்னு கேட்டால் ராஜ்யம் இருந்தது. முருகனுடைய அந்த இடத்துல புகழ் பெற்றிருந்தது. அது எப்படி நான் உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, திருச்செந்தூரில் தான் வதம் நடந்தது. உங்களுக்கு கந்த சஷ்டி அப்படின்னாவே நம்மளுக்கு என்ன தெரியும், சூரபத்மனை அணிச்சார் அப்படின்றப்போ குமரிகாண்டத்துக்கு பக்கத்துலேருந்து தான் அவர் வந்து சூரபத்மனுக்கும் சிங்கமுகனுக்கும் தாரகாசுரனுக்கும் ஸ்கெட்சு போட்டதே குமரிகாண்டத்திலிருந்து தான். அவரோட வார் முருகனுடைய முதல் முதல்ல ஆரம்பித்த சம்ஹாரத்தோடைய, நம்ம எல்லோரும் ஒரு ஊருக்கு போகிறோன்னா ஒரு வழியை உருவாக்குறதுக்கு இன்றைக்கி நம்ம என்ன சொல்லுவோம், கூகுள் எனக்கு நான் இன்றைக்கி ஊருக்கு போகணும் வழி சொல்லணும் அப்படின்னு தான் நம்ம போடுவோம். ஆனால் அந்த காலத்தில் ஒரு வரைபடம் வரைந்து பின்னரே அதுக்கு பிறகு தான் அந்த வழியை தேர்ந்தெடுப்பாங்க. அது மாதிரி அந்த சூரபத்மனையும் சிங்கமுகனையும் தாரகாசுரனையும் வந்து வதம் செய்வதற்கு முருகன் தேர்ந்த இடம் குமரிகண்டம். அந்த குமரிகண்டத்தில் தான் வந்து இன்றைக்கும் பல சித்தர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்காங்க. சித்தர்கள் தியானம் செய்து கொண்டிருக்கார்கள். அவர்கள் வந்து பழைய பழைய இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்கும் ஏலியன்ஸாக தெரிகிறாங்க. அங்கே ஏலியன்ஸ் கிடையாது. சித்தர்களை சித்தராகவே பார்த்தால் அவர்களுடைய மகத்துவம் அவர்களுக்கு தெரியும். சித்தர்கள் மட்டுமே அங்கே இருக்கிறார்கள், வேறு யாரும் அங்கே வந்து மாயம் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். சித்தர்கள் நம்மை காத்து கொண்டே இருக்கிறார். இன்றைக்கும் குமரிகண்டத்தில் சித்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், தவம் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய இடத்தில் சித்தர்கள் மகத்துவம் நடந்து கொண்டிருக்கிறது. இது எனக்கு தாத்தா உணர்த்தினார். அடுத்தது முருகன் யுகத்தில் குமரிகண்டத்தை பற்றி உங்களுக்கு வெளியில் வரும். ஏன்னா தாத்தா ஒரு சில விஷயம் உணர்த்திருக்காரு. அதை நான் தாத்தா கிட்ட அனுமதி கேட்டுட்டு உங்ககிட்ட மறுபடியும் அதை முழு விளக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, போகர் சித்தர் திருவடி போற்றி போற்றி.